வணக்கம். நம்பிக்கை, இந்த ஒரு வார்த்தையை நாம எத்தனையோ தடவை யோசிச்சிருப்போம் இல்லையா? ஆனா கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு பழமையான புத்தகம் லூக்கா 18. அதுல நம்பிக்கைய பத்தி ரொம்ப ஆழமான சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நாம அந்த அத்தியாயத்துல ஒளிஞ்சிருக்கிற 3 முக்கியமான திறவுகோள்களை திறக்க போறோம். வாங்க, இந்த பயணத்தை ஒன்னா ஆரம்பிக்கலாம்.
சரி, ஒரு பெரிய சக்தியோட உண்மையா கனெக்ட் ஆகுறதுனா என்ன? இது ஏதோ மதம் சம்பந்தப்பட்ட கேள்வி மட்டும் கிடையாதுங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு அர்த்தத்தை தேடுற ஒவ்வொருத்தரும் தனக்குத்தானே கேட்டுக்கிற ஒரு கேள்வி இது. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, லூக்கா 18ல இதுக்கு சில சுவாரஸ்யமான பதில்கள் இருக்கு. நம்மளோட இந்த ஆய்வுல 3 முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். முதல்ல விடாமுயற்சியோட ஜெபம் பண்றதுல இருக்கிற சக்தி. ரெண்டாவதா பணிவா இருக்கிறதுல இருக்கிற ஒரு பெரிய முரண்பாடு. அப்புறம் மூணாவதா ஒரு குழந்தை மாதிரி நம்புறதுல இருக்கிற ரகசியம். வாங்க ஒன்னொன்னா என்னன்னு பார்க்கலாம்.
சரி, முதல் பாடம் விடாமுயற்சியான ஜெபம். இங்க ஒரு கதை சொல்லப்படுது. ஒரு பக்கம் எந்த ஒரு அதிகாரமும் இல்லாத ஒரு விதவை பெண், இன்னொரு பக்கம் யாருக்கும் இரக்கமே காட்டாத ஒரு அநீதியான நீதிபதி. இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற ஒரு போராட்டத்திலிருந்து நம்பிக்கைய பத்தி நம்ம என்ன கத்துக்க முடியும்? வாங்க பார்க்கலாம்.
இந்த கதையோட முக்கியமான பாயிண்டே இதுதாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். யாருமே முக்கியம் இல்லைன்னு நினைக்கிற அந்த நீதிபதியே அந்த பொண்ணு விடாம தொந்தரவு பண்ணதால அவளுக்கு நியாயம் வழங்குறாரு. அப்போ நீதியும் அன்பும் நிறைஞ்ச ஒரு சக்தி நம்மளோட தொடர்ச்சியான ஜெபங்களுக்கு எவ்வளவு பதிலளிக்கும் இல்லையா? இந்த ஒப்பீடு தான் முதல் திறவுகோள்.
அப்போ மொத பாடம் ரொம்ப சிம்பிள். எப்பவுமே நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. ஆமா, நாம கேட்டது உடனே கிடைக்கலன்னா சோர்வாகிடுறது ரொம்ப ஈஸி. ஆனா இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நம்ம நம்பிக்கையோட உண்மையான டெஸ்டே அந்த காத்திருக்கிற நேரத்துல தான் இருக்குன்னு சொல்லுது. சரி, அடுத்த பாடம், ரெண்டாவது பாடம், தீவிரமான பணிவு. இப்ப நாம ரெண்டு வெவ்வேறு ஆட்களை பார்க்க போறோம். ஒருத்தர் ஊரே மதிக்கிற ஒரு மத தலைவர், இன்னொருத்தர் எல்லாராலையும் வெறுக்கப்படுற ஒரு வரி வசூலிக்கிறவர். ரெண்டு பேருமே ஜெபம் பண்றாங்க. ஆனா ஒருத்தரோட ஜெபம் மட்டும்தான் கேட்கப்படுது. ஏன் அப்படி? அதுதான் இங்க கேள்வி.
இந்த மதத் தலைவரோட ஜெபத்தை கொஞ்சம் கேளுங்க. இதுல நன்றி இருக்கு, ஆனா அது கடவுளோட செயல்களுக்கு இல்ல. நான் மத்தவங்கள மாதிரி கெட்டவன் இல்லைங்கிறதுக்காக நன்றி சொல்றாரு. இது ஜெபமா இல்ல தன்னைத்தானே பெருமையா பேசிக்கிறதா? இங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
இங்கதான் ரெண்டு பேரோட உலகமும் பிரியுது. அந்த மதத் தலைவரோட கவனம் முழுக்க முழுக்க அவர் மேலே இருந்துச்சு, அவரோட சாதனைகள், அவரோட ஒழுக்கம்னு. ஆனா அந்த வரி வசூலிக்கிறவரோட கவனம் அது கடவுள் மேல இருந்துச்சு, அவரோட தேவைகள், அவரோட குறைகள் மேல இருந்துச்சு. இந்த ஒரு சின்ன மனநிலை மாற்றம் தான் எல்லாத்தையுமே மாத்திருச்சு.
இதுதான் நம்பிக்கையோட ஒரு விசித்திரமான விதிமுறைன்னு சொல்லலாம். அதாவது உங்களை நீங்களே பெருசா நினைச்சுக்கிட்டா நீங்க தாழ்த்தப்படுவீங்க. ஆனா உங்க குறைகளை ஒத்துக்கிட்டு பணிவா இருந்தீங்கன்னா உயர்த்தப்படுவீங்க. இது நம்மளோட இயல்புக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு இல்லையா? இதுதான் இரண்டாவது திறவுகோள்.
அடுத்து மூணாவது பாடம், குழந்தை மாதிரி நம்புறது. நாம ஏற்கனவே பணிவு பத்தி பார்த்தோம் இல்லையா? இப்போ அதோட உச்சகட்டத்தை பார்க்க போறோம். அதுதான் ஒரு குழந்தையோட நம்பிக்கை. அது ஏன் அவ்வளவு முக்கியம்னு கருதப்படுது? ஒரு குழந்தை மாதிரி நம்புறதுன்னா விவரம் தெரியாம இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு பதிலா ஒரு சின்ன குழந்தை அதோட அப்பா அம்மாவை எப்படி முழுசா நம்புதோ அந்த மாதிரி ஒரு முழுமையான சார்பு நிலை. எந்த கேள்வியும் இல்ல, எந்த கணக்கும் இல்ல, தன்னை அப்படியே ஒப்படைக்கிற ஒரு நம்பிக்கை. இங்க நம்மளோட சாதனைகளுக்கோ திறமைகளுக்கோ இடமே கிடையாது. இந்த குழந்தை மாதிரி நம்புறதுக்கு அப்படியே நேர் எதிரான ஒரு உதாரணத்தை பார்க்கலாமா? இங்க ஒரு பணக்கார ரொம்ப ஒழுக்கமான தலைவர் வராரு. அவரு தன்னோட வாழ்க்கையில எல்லாத்தையும் கரெக்டா செஞ்சுட்டதா நினைக்கிறாரு. நித்திய வாழ்வை கூட ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி வாங்க நினைக்கிறாரு. ஆனா அவரோட மனசுல ஒரு பெரிய தடை இருக்கு. அவருக்கு கொடுக்கப்பட்ட சேலஞ்ச் என்ன தெரியுமா? 100% எல்லாத்தையும் விட்டுடு. இது வெறும் பணத்தை பத்தின விஷயம் இல்ல. எது அவருக்கு உண்மையான பாதுகாப்பு கொடுத்ததோ, எது கடவுளோட இடத்துல அவரோட மனசுல இருந்ததோ, அதை விட்டுட சொல்லுது இந்த சவால். இது ஒரு முழுமையான சரணடைதலுக்கான அழைப்பு.
அந்த பணக்காரரால அது முடியல. ஒருவேளை நம்மளாலே முடியாதுன்னு நமக்கு தோணலாம். நம்மளோட சொத்து, நம்ம பழக்க வழக்கங்கள், நம்ம பெருமை, இதையெல்லாம் நம்மளால முழுசா விட முடியுமா? இங்கதான் நம்பிக்கையோட கிளைமேக்ஸ் வருது. மனுஷனால முடியாதது கடவுளால முடியும். நம்மளோட பலவீனத்துல தான் ஒரு பெரிய சக்தியோட பலம் வெளிப்படுது.
சரி, இப்போ கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். விடாமுயற்சி, பணிவு, குழந்தை மாதிரி நம்பிக்கை, இந்த மூணு திறவுகோள்களையும் பார்த்தாச்சு. ஆனா இந்த அத்தியாயம் ஒரு தெளிவான பதிலோட முடியல. அதுக்கு பதிலா நம்ம எல்லாரையும் ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடியுது. ஆனாலும் மானிட மகன் வரும்போது பூமியில விசுவாசத்தை காண்பாரோ? பாருங்க, இந்த கேள்வி நமக்கு முன்னாடி வைக்கப்படுது. இவ்ளோ சவால்கள், இவ்ளோ பெருமை, இவ்ளோ சுயசார்பு, இது எல்லாத்துக்கும் நடுவுல அந்த உண்மையான, விடாப்பிடியான, பணிவான, குழந்தை மாதிரியான நம்பிக்கை நம்மகிட்ட இருக்குமா? இந்த கேள்வியோடையே இந்த உரையை நான் முடிக்கிறேன். நன்றி.
இருள் சூழ்ந்தாலும் விடமாட்டேன், பதில் தாமதம் பயமாட்டேன். விதவை போல தினம் தினம் ஜெபத்தோடு நான் நிற்கிறேன்.
கண்ணீர் சத்தம் கேட்பவர், நீதியை தரும் ஆண்டவர். நான் சோர்வதில்லை, ஓய்வதில்லை, நம்பிக்கை என் உயிரே. கூப்பிடுவேன்,
நின்றிடுவேன், ஜெபம் நிறுத்த மாட்டேன். நம்பிக்கை கையில் பிடிப்பேன், என் தேவன் உண்மைதானே. குரல் உயர்த்து கூப்பிடு, வானம் கேட்கும் என் ஜெபத்தை. என் பெருமை, என் நீதி இல்லை, என் செயல் என்னை காப்பதில்லை. வரி வசூலன் போல நானும் கருணை தாரும் சொல்கிறேன்.
தாழ்மையிலே உயர்வு உண்டு, அகந்தையில் வீழ்ச்சி உண்டு, கருணைதான் என் வழி என்று அருள் மட்டும் போதும் எனக்கு.
கூப்பிடுவேன், நின்றிடுவேன், ஜெபம் நிறுத்த மாட்டேன். நம்பிக்கை கையில் பிடித்தேன், என் தேவன் உண்மை தானே. குரல் உயர்த்து கூப்பிடு, வானம் கேட்கும் என் ஜெபத்தை.
குழந்தை மனசோடு வருகிறேன், எளிய நம்பிக்கையோடு நிற்கிறேன். செல்வம் இல்லை, பதவி இல்லை, நீங்கள் மட்டும் போதும் ஆண்டவரே.
மனிதனுக்கு தோன்றாதது தேவனுக்கு சாத்தியம். அசாத்தியம் கூட உடையும் என் தேவன் முன் எல்லாம்.
பாதையோரம் கூப்பிட்டான் கண் பார்வை இல்லாத மனிதன். கூட்டம் அடக்க முயன்றாலும் அவன் சத்தம் குறையவில்லை.
இயேசு நின்று அழைத்தார், உன் நம்பிக்கை உன்னை காத்தது.
நானும் கூப்பிடுவேன், விடமாட்டேன், வெற்றி என் வீட்டில் பிறக்கும்.
கூப்பிடுவேன், நின்றிடுவேன், ஜெபம் நிறுத்த மாட்டேன். நம்பிக்கை கையில் பிடித்தேன், என் தேவன் உண்மை தானே. குரல் உயர்த்து கூப்பிடு, வானம் கேட்கும் என் ஜெபத்தை.
நம்பிக்கை இருக்கும் வரை நான் நிற்கிறேன் சோராமல். அவர் வரும் நாளிலே என்னிடத்தில் நம்பிக்கை காணட்டுமே.
லூக்கா 18 கேள்வி பதில்கள். இயேசு ஏன் விடாமுயற்சியுள்ள விதவையின் உவமையைச் சொல்கிறார்? பதில்: மக்கள் எப்போதும் ஜெபிக்க வேண்டும், கைவிட்டுவிடக் கூடாது என்று கற்பிப்பதற்காக. விளக்கம்: லூக்கா 18:1 இல் இயேசு இந்த நோக்கத்தை தெளிவாக கூறுகிறார். பதில்கள் தாமதமாவது போல் தோன்றினாலும் ஜெபம் இடைவிடாமல் இருக்க வேண்டும். அந்த உவமையில் அநீதியுள்ள நீதிபதி யாரை குறிக்கிறார்? பதில்: கடவுளுக்கு ஒரு முன்மாதிரி அல்ல, மாறாக ஒரு முரண்பாட்டைக் குறிக்கிறார். விளக்கம்: அந்த நீதிபதி எரிச்சலினால் செயல்படுகிறார், ஆனால் கடவுள் நீதியினாலும் அன்பினாலும் பதிலளிக்கிறார். லூக்கா 18:6-7. கடவுள் ஏன் தாம் தெரிந்து கொண்டவர்கள் இரவும் பகலும் கதறி அழ அனுமதிக்கிறார்? பதில்: அவர்களில் விசுவாசம், சகிப்புத்தன்மை மற்றும் அவர் மீதுள்ள நம்பிக்கையை வளர்ப்பதற்காக. விளக்கம்: நீதி தாமதமாவது போல் தோன்றினாலும் கடவுள் அவர்கள் சொல்வதைக் கேட்கிறார் என்பதை லூக்கா 18:7 காட்டுகிறது. அந்த உவமையின் முடிவில் இயேசு கேட்கும் முக்கியமான கேள்வி என்ன? பதில்: மனுஷகுமாரன் வரும்போது பூமியில் விசுவாசத்தைக் காண்பாரோ என்பதுதான்.
விளக்கம்: லூக்கா 18:8 விசுவாசிகள் தங்கள் விசுவாசத்தின் ஆழத்தை ஆராய்ந்து பார்க்க சவால் விடுகிறது. இயேசு ஏன் பரிசேயன் மற்றும் வரி வசூலிப்பவனின் உவமையைச் சொல்கிறார்? பதில்: சுயநீதி மற்றும் பெருமைக்கு எதிராக எச்சரிப்பதற்காக. விளக்கம்: லூக்கா 18:9 தங்கள் சொந்த நீதியின் மீது நம்பிக்கை வைத்திருந்தவர்களை நோக்கமாக கொண்டது என்று கூறுகிறது. பரிசேயனின் ஜெபத்தில் என்ன தவறு இருந்தது? பதில்: அது கடவுளை மையமாகக் கொள்ளாமல் தன்னைத்தானே மையமாகக் கொண்டிருந்தது. விளக்கம்: அவன் தன் சொந்த நற்செயல்களை பட்டியலிட்டு தன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடுகிறான். லூக்கா 18:11, 12. வரி வசூலிப்பவன் ஏன் கடவுளுக்கு முன்பாக நீதிமானாக்கப்பட்டான்? பதில்: ஏனென்றால் அவன் தாழ்மையுடன் தன் பாவத்தை ஒப்புக்கொண்டு கருணையை தேடினான். விளக்கம்: மதச் சடங்குகளை விட தாழ்மையையே கடவுள் மதிக்கிறார் என்பதை லூக்கா 18:13, 14 காட்டுகிறது. தாழ்மையைப் பற்றி இயேசு கற்பிக்கும் கொள்கை என்ன? பதில்: தாழ்மையானவர்கள் உயர்த்தப்படுவார்கள், பெருமை உள்ளவர்கள் தாழ்த்தப்படுவார்கள். விளக்கம்: லூக்கா 18:14 கடவுளுடைய ராஜ்யத்தின் மதிப்புகளை சுருக்கமாக கூறுகிறது. இயேசு ஏன் சிறு பிள்ளைகளை வரவேற்றார்? பதில்: தேவனுடைய ராஜ்யம் குழந்தைகளைப் போல விசுவாசிப்பவர்களுக்கு உரியது என்பதைக் காட்ட. விளக்கம்: லூக்கா 18:16 குழந்தைக்குரிய விசுவாசத்தை சார்பு, தாழ்மை மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. ஒரு குழந்தையைப் போல ராஜ்யத்தை பெற்றுக்கொள்வது என்றால் என்ன? பதில்: எளிமையான, நம்பிக்கையான விசுவாசத்துடன் தேவனை ஏற்றுக்கொள்வது. விளக்கம்: லூக்கா 18:17 குழந்தைக்குரிய விசுவாசத்தை சுயசார்புடன் ஒப்பிடுகிறது. அந்தச் செல்வந்த அதிகாரி ஏன் நித்திய ஜீவனைப் பற்றிக் கேட்டார்? பதில்: நற்கிரியைகளால் நித்திய ஜீவனைப் பெற முடியும் என்று அவர் நம்பினார். விளக்கம்: லூக்கா 18:18 உள்ள அவருடைய கேள்வி கிரியைகளை அடிப்படையாகக் கொண்ட மனப்பான்மையை வெளிப்படுத்துகிறது. எல்லாவற்றையும் விற்றுவிடும்படி இயேசு ஏன் அந்தச் செல்வந்த அதிகாரியை சவால் செய்தார்? பதில்: செல்வத்தின் மீதான அவரது பற்றை வெளிப்படுத்த. விளக்கம்: லூக்கா 18:22 செல்வம் அவரது உண்மையான பாதுகாப்பாக மாறியிருந்தது என்பதைக் காட்டுகிறது. இயேசுவின் வார்த்தைகளுக்குப் பிறகு அந்தச் செல்வந்த அதிகாரி ஏன் துக்கமடைந்தார்? பதில்: இயேசுவை பின்பற்றுவதை விட செல்வத்திற்கு அவன் அதிக மதிப்பு கொடுத்ததால். விளக்கம்: லூக்கா 18:23 அவரது துக்கத்தை அவரது மிகுந்த செல்வத்துடன் நேரடியாக இணைக்கிறது. செல்வந்தர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது கடினம் என்று இயேசு சொல்வதன் அர்த்தம் என்ன? பதில்: செல்வம் தேவன் மீது சார்ந்திருப்பதற்கு பதிலாக சுயசார்பை உருவாக்கக்கூடும்.
விளக்கம்: லூக்கா 18:24-25 ஆவிக்குரிய ஆபத்தைக் காட்ட ஒரு வலிமையான உருவகத்தை பயன்படுத்துகிறது. செல்வந்தர்களுக்கு இரட்சிப்பு என்பது சாத்தியமற்றதா? பதில்: இல்லை, ஆனால் தேவன் இல்லாமல் அது சாத்தியமற்றது. விளக்கம்: லூக்கா 18:27 மனுஷர்களால் கூடாதது தேவனால் கூடும். தமக்காக தியாகம் செய்பவர்களுக்கு இயேசு என்ன வெகுமதியை வாக்களிக்கிறார்? பதில்: இந்த வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களும் வரவிருக்கும் யுகத்தில் நித்திய ஜீவனும். விளக்கம்: லூக்கா 18:29-30 தேவனுடைய உண்மையுள்ள தன்மையை உறுதிப்படுத்துகிறது. இயேசுவின் மரணம் பற்றிய முன்னறிவிப்பை சீடர்கள் ஏன் புரிந்து கொள்ளவில்லை? பதில்: அந்த நேரத்தில் அது அவர்களிடமிருந்து மறைக்கப்பட்டிருந்தது. விளக்கம்: லூக்கா 18:34 அவர்களின் புரிதல் இன்மையை விளக்குகிறது. எரிகோவுக்கு அருகில் இருந்த குருட்டு பிச்சைக்காரனை இயேசு ஏன் குணப்படுத்தினார்? பதில்: விடாப்பிடியாக கூப்பிடும் விசுவாசத்தை மதிக்க. நியாயப்படுத்துதல்: லூக்கா 18:42 உன் விசுவாசம் உன்னை குணமாக்கியது. லூக்கா 18 சுருக்கம். லூக்கா 18 ஜெபிப்பதை ஒருபோதும் நிறுத்த வேண்டாம், மனத்தாழ்மையுடன் இருங்கள், கடவுளை முழுமையாக நம்புங்கள் என்று நமக்குக் கற்பிக்கிறது. கடவுள் உண்மையான ஜெபங்களைக் கேட்கிறார், பெருமையை விட மனத்தாழ்மையை மதிக்கிறார், குழந்தைத்தனமான விசுவாசத்தை விரும்புகிறார் என்பதை இயேசு காட்டுகிறார். செல்வமும் தன்னம்பிக்கையும் கடவுளுடனான நமது உறவை தடுக்கலாம், ஆனால் விசுவாசம் கதவைத் திறக்கிறது. உண்மையான ஆசீர்வாதம் நேர்மையான மற்றும் நம்பிக்கையான இதயத்துடன் இயேசுவை பின்பற்றுவதிலிருந்து வருகிறது.